முருகன் கருவளத்திற்கான கடவுளாக அறியப்படுகிறார். அதனால் அவர் கந்தன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த பட்டப்பெயருக்கான காரணம் யாது? நீரூழிக்கு முன்பே கப்பல் கட்டும் தொழில்நுட்பத்தை மனிதன் அறிந்திருந்தான் என்று ஏற்கனவே நிறுவியுள்ளேன். இந்த உண்மையிலிருந்து நீரூழிக்கு முன்பான காலத்தில் நாம் இதுவரை யூகித்ததை விட மிகப்பெரிய அளவில் கலாசாரம் வளர்ந்திருந்தது என்று ஊகிக்கலாம். ஆம், நூற்றுக்கணக்கான தொழில்களும் கலைகளும் அம்மக்களின் வசம் இருந்தது. சிவன் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பறை, முரசு, உடுக்கை போன்ற கொட்டிசை கருவிகளை கண்டுபிடித்தார். அவரே இரும்புருக்கும் தொழில்நுட்பத்தையும் ஆயுதங்கள் வடிக்கும் தொழில்நுட்பத்தையும் கண்டறிந்தார். அப்போது மனிதன் மலைகளிலேயே வாழ்ந்தான். அந்த காலகட்டத்திற்கு கிருதயுகம் என்று பெயர். அதன் பிறகு மனிதன் பெருமளவில் தரையில் இறங்கி மேய்ச்சல் சமூகமாக வாழ்ந்தான். இந்த காலகட்டத்திற்கு திரேதயுகம் என்று பெயர். இந்த காலகட்டத்திலேயே அவன் புல்லாங்குழல் எனும் காற்றிசை கருவியை கண்டுபிடித்தான். முருகன் காலத்திற்கு அப்புறம்தான் புல்லாங்குழலில் ஏழு துளைகள் பயன்படுத்தப்பட்டன. திரேத யுகத்தில் மனிதன் நெசவு தொழிலையும் கைக்கொண்டான். இதை பற்றி Biblical Proof for the Pre Diluvian Technologies of Tamils என்ற ஆங்கில ஆய்வு விடயத்தில் நன்றாக விளக்கியுள்ளேன். எனவே நீரூழிக்கு முன்பே நூற்றுக்கணக்கான தொழில்களும் கலைகளும் புழக்கத்தில் இருந்தன என்பது புரிகிறது. நீரூழியில் மிகப்பெரிய மக்கட்கூட்டம் அழிந்து தப்பித்த மக்களோடு இலங்கையில் குடியேறிய முருகன் நாவலந்தீவில் புழங்கிய நூற்றுக்கணக்கான தொழில்நுட்பங்களும் கலைகளும் அழிந்துவிடுமே என்று கவலை கொண்டார். இந்த தொழில்நுட்பங்களையும் கலைகளையும் கலாசாரத்தையும் காக்க தேவையான மக்கட்தொகை உடனே உருவாகவில்லை என்றால் அவை அழிந்துவிடும் ஆபத்தை உணர்ந்தார். தேவையான மக்கட்தொகை என்பது தொழில்நுட்பங்களை பயில மட்டுமல்ல, நுகர்வோர்களும் இருந்தால்தானே இந்த தொழில்நுட்பங்களும் கலைகளும் பொருளாதார ரீதியாக தற்காக்கப்படும். எனவே நீரூழிக்கு பிறகு முருகன் ஒரு போர்க்கால அவசரத்தோடு மக்கட்தொகை அதிகரிக்கப்பட வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். எனவே தனது மக்களை எவ்வளவு அதிகம் பிள்ளை பெற முடியுமோ அவ்வளவு அதிகம் பிள்ளை பெற தூண்டினார். அவர்களுக்கு உதவும் விதமாக மக்களின் கருவளத்தை மேம்படுத்த ஒரு மரத்தின் மூலிகையையும் காய்களையும் உட்கொள்ள அறிவுறுத்தினார். அந்த மரமே ஆதியில் முருகன் மரம் என்று அழைக்கப்பெற்று பிறகு முருங்க மரமானது. இதனாலேயே முருகனை கருவளத்திற்கான கடவுளாக அறிகிறோம். அவர் ஆணாக உள்ளதால் கருவளத்திற்கான கடவுள் என்ற பொருளில் அவரை கந்தன் என்று ஆணுறுப்பின் பெயரால் அழைத்தனர்.